மத்திய அரசின் தலைசிறந்த நடவடிக்கைகளால் நாட்டின் பொருளாதாரம் மேம்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தனியார் தொலைக்காட்சி சார்பில் நடைபெற்ற உலகளாவிய வர்த்தக உச்சி மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றிய பிரதமர், உலகின் பெரும்பாலான நாடுகள் இந்தியா மீது அதீத நம்பிக்கை கொண்டிருப்பதாக கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்திருப்பதை சுட்டிக்காட்டிய பிரதமர், அடுத்த சில ஆண்டுகளில் இந்தியா மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். பாஜக தலைமையிலான தமது அரசின் மூன்றாவது பதவிக்காலத்தில் நாட்டின் வளர்ச்சி வேகமெடுத்திருப்பதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத் துறையில் எதிர்பார்க்கப்படும் முன்னேற்றங்கள் எதிர்காலம் பிரமிக்கத்தக்க வகையில் இருக்கும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் உள்ள பிர்லா தொழில்நுட்ப கல்வி நிலையத்தின் பவள விழாவில் உரையாற்றிய அவர், தகவல் தொழில்நுட்பத் துறையில் ஏற்பட்டுள்ள புதிய முன்னேற்றங்கள் நமது வாழ்க்கை முறையை மாற்றியுள்ளதாக குறிப்பிட்டார். நேற்று வரை நினைத்து பார்க்க முடியாத விஷயங்கள் இன்று நிஜமாகிவிட்டதாகவும், வரும் ஆண்டுகளில் குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு, இயந்திர கற்றல் ஆகிய துறைகளில் பல்வேறு தொலைநோக்கு முன்னேற்றங்கள் எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்தார். தில்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினெட்டாக உயர்ந்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் கும்பமேளாவுக்கு செல்லும் ரயில்களில் பயணிக்க மக்கள் கூட்டம் அளவுக்கு அதிகமாக கூடியதாலும் சில விரைவு ரயில்கள் வர தாமதமானதாலும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. கூட்ட நெரிசலில் சிக்கி பல பயணிகளுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாக சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களில் பதினான்கு பேர் பெண்கள். கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தில்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை அம்மாநில முதலமைச்சர் அதிஷி நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித் ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், தில்லி துணைநிலை ஆளுநர் சக்சேனா உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இந்த துயர சம்பவம் குறித்து காரணத்தை கண்டறிய உயர்மட்ட குழு விசாரணைக்கு ரயில்வே துறை உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து இரண்டாம் கட்டமாக திருப்பி அனுப்பப்பட்ட நூற்று பதினாறு இந்தியர்களுடன் அமெரிக்க ராணுவ விமானம் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் வந்தடைந்தது. அமெரிக்காவில் டொனால்டு டிரம்ப் அதிபராக பதவியேற்ற பின் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். அந்த வகையில் நூற்று பத்தொன்பது இந்தியர்கள் ஏற்கனவே இந்தியா வந்தடைந்துள்ளனர். இரண்டாவது கட்டமாக தாயகம் திரும்பிய நூற்று பதினாறு பேரில் அறுபத்தைந்து பேர் பஞ்சாப் மாநிலத்தையும் முப்பத்து மூன்று பேர் ஹரியானாவையும் சேர்ந்தவர்கள். இதனிடையே அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் மேலும் பல இந்தியர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கையில் அந்நாட்டு அரசு தீவிரமாக ஈடுபட்டுள்ளது.
புதிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் நிதி கிடையாது என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மும்மொழிக் கொள்கையை பிற மாநிலங்கள் ஏற்கும்போது தமிழ்நாடு மட்டும் ஏற்க மறுப்பது ஏன் என கேள்வி எழுப்பினார். புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி நிதி விடுவிக்கப்படும் என்று குறிப்பிட்ட அமைச்சர், அதனை தமிழக அரசு ஏற்காத பட்சத்தில் இரண்டாயிரம் கோடி ரூபாயை விடுவிக்க சட்டத்தில் இடமில்லை என்றார். அரசியல் காரணங்களுக்காகவே தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு எதிர்ப்பதாகவும் தர்மேந்திர பிரதான் விமர்சித்தார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டாலும் தமிழகத்திற்கு இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தெட்டு கோடி ரூபாயை உடனடியாக ஒதுக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டுக் கொண்டுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் தமிழகத்திற்கு நிதியை விடுவிக்க சட்டத்தில் இடமில்லை என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வெளியிட்ட கருத்து குறித்து திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மும்மொழி கொள்கையை தமிழகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்துவதாக குறிப்பிட்டார். மத்திய அரசிடமிருந்து கல்விக்கான நிதியை பெறுவதற்கு தமிழக அரசு தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ளும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். மத்திய அரசின் சார்பில் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கான நிதியை தாமதமின்றி உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வளர்ச்சி, ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவின் நான்காவது கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் திட்டங்களின் தற்போதைய நிலை, நிதி ஒதுக்கீடு ஆகியவை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மக்கள் நலத்திட்டங்களை தமது அரசு எவ்வித பாகுபாடும் இல்லாமல் செயல்படுத்தி வருவதாக கூறினார்.